ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு எப்படி நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண போகிறோம் இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் மொபைலை வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மெயிலுன்னு ஒன்று இருக்கும். அந்த மெயிலை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிம்பிள் இருக்கும். எனக்கு வந்துட்டு யூ அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். நான் இந்த மெயிலுக்கு தான் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு இது பண்ண போகிறேன். ஏன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணணும், சேனல் ஓப்பன் பண்ணணும்னா இந்த மெயிலுங்கிறது ரொம்ப அவசியம். ஓகேங்களா? சரி, ஓகே. நான் இப்போ பேக் போகிறேன். பேக் போயிட்டு உங்களோட யூடியூப் இந்த மாதிரி இருக்கும். அந்த யூடியூப்பை வந்துட்டு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுதாங்க, இதுதான் உங்களுடைய யூடியூப். ஓகேங்களா? இதில் எல்லாத்ததும் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கீழே உங்களுடைய அந்த யூ அப்படிங்கிற சிம்பிள் வந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு டச் பண்ணுங்கள். இப்படி தான் வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இங்கே வந்துட்டு வந்துருச்சு. மேலே வந்துட்டு யூகேகே, என்னோட மெயில் யூகேகேன்னு தான் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் யூகேகேன்னு இருக்குது. இங்கே கிரியேட் ஏ சேனல் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இது இருக்கு பாருங்க, அதை வந்து டச் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, டச் பண்ணியாச்சு. இப்போ வந்து டச் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு பிக்சர், நீங்கள் எந்த பிக்சர் வேணாலும் வச்சுக்கலாம். அதை நான் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். நேம் வந்துட்டு யூகேகே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. என்னோட சேனல் ஆல்ரெடி யூகேகே தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் என்னோட சேனல் நேமை உங்களுக்காக இப்போ நான் சிம்பிளாக மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு பிக்சர் வச்சுக்கலாம். பிக்சர் வச்சுக்கிறதுக்கு இந்த ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா போதும். அதை வந்துட்டு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போதைக்கு நான் வந்துட்டு சிம்பிளான ஒரு பிக்சர் வந்துட்டு வச்சுக்கிறேன். இந்த இந்த ஒரு ஃப்ளவர்ஸை வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இதை வந்துட்டு வச்சாச்சு. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சேவ் அஸ் ப்ரொஃபைல் பிக்சர்னு இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா ஓகே, முடிஞ்சது. அந்த இடத்துல பாருங்கள், லோட் ஆயாச்சு, வந்தாச்சு, அந்த பிக்சர் வந்தாச்சு. உங்களுக்கு ஃப்யூச்சரில் தெரியும். அடுத்து இந்த ஐக்கானை டச் பண்ணுங்கள். இந்த ஐக்கானை டச் பண்ணீங்க அப்படின்னா நேம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ யூகேகேன்னு இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நான் வந்துட்டு வேறு மாதிரி மாற்றுறேன். ஏதாவது ஒரு பேர் அப்படின்னு சொல்லி வைக்கணும்னா ஃபேண்டசி சேனல்னு வச்சிடலாம். எனக்கு பிடிச்சது, நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபேண்டசி ஃபேண்டசி சேனல் வச்சாச்சு. மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேவ் அப்படிங்கிறது இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் சேனலோட நேம் வந்துட்டு இனிமேல் ஃபேண்டசி சேனல். ஓகேங்களா? ஹேண்டில் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு உண்டான லிங்க் இது. இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுவே கிரியேட் ஆயிரும், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். பாருங்கள், ஃபேண்டசி சேனல் அப்படின்னு சொல்லி போட்டு ஒய்எம் செவன் ஆர்சின்னு இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு என்னோட சேனலோட லிங்க். நான் யாருக்கா தரேன்னா இந்த லிங்கை காப்பி பண்ணி தந்தால் போதும். இவ்வளோதாங்க, நீங்கள் சேனல் கிரியேட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல கிரியேட் சேனல்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ வந்து லோட் ஆகிட்டு இருக்கு. இது லோட் ஆகி முடிஞ்ச உடனே உங்கள் சேனல் கிரியேட் ஆயிரும், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐக்கான் மாறிடுச்சு. யூன்னு இருந்தது எஃப்னு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட இது வந்துட்டு ஃபேண்டசி சேனல் வந்தாச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இவ்வளோதான் உங்களுடைய சேனல் வந்துட்டு கிரியேட் ஆயாச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் எப்படி வீடியோ போடுறது என்ன பண்ணுறதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு உங்களுக்காக இதே மாதிரி இன்னொரு சிம்பிளாக எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாரும் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. Thank you.